யூகே முழுவதும் ஏற்பட்ட வெள்ள அனர்த்தத்தை தொடர்ந்து யூகேல ஒரு நோய் தொடர்பான அறிவித்தல் வெளியிடப்பட்டிருக்கிறது. பெனிஃபிட் எடுக்கிறவங்களை கண்டுபிடிக்கக்கூடிய அல்லது போலியான பெனிஃபிட்ல இருக்கிறவங்களை முறையாக கைது செய்யக்கூடிய புதிய ஒரு நடவடிக்கை அறிமுகப்படுத்தப்பட போகிறது அப்படின்னு சொல்லி டிடபிள்யூபி அறிவிக்கிறது. ஒன்பது மாதங்கள்ல இருந்தே டே கேருக்கு சேர்ப்பது தொடர்பான புதிய திட்டமும் சட்டமும் அறிமுகப்படுத்தப்பட இருக்கிறது. இது எல்லாத்தையும் தவிர்த்து மிக முக்கியமாக வாடகை வீட்டில் குடியிருப்பவர்களுக்கு சாதகமான சட்டங்கள் அறிமுகப்படுத்தப்படலாம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்பட்டிருந்தது. அந்த சட்டங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. வாடகை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு புதிய உரிமைகள் என்ன அப்படின்னு குறித்தான முக்கியமான தகவல்களை பிரித்தானிய அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. இன்னும் பல முக்கியமான புதிய செய்திகளை இந்த வீடியோல பார்க்கலாம். நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். தொடர்ச்சியாக நம்ம சேனல்ல வீடியோக்கள் பார்த்துட்டு வர நண்பர்களுக்கு நன்றி. முதல் தடவையா வீடியோ பார்க்குறீங்க, இதுவரையில நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க. உங்களுடைய கமெண்ட்களை பகிர்ந்து கொள்ளுங்க. உங்க நண்பர்களோடையும் இந்த வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்க. பிள்ளைகளுடைய வயது ஒன்பது மாதமாக இருந்தாலும் அவர்களுக்கு இலவச டே கேரை வழங்குவதற்கான திட்டம் முன்மொழியப்பட்டிருக்கிறது. இந்த திட்டம் இந்த ஆண்டு இறுதியில நடைமுறைக்கு வரலாம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த திட்டத்தை பொறுத்தவரையில இந்த திட்டத்தின் காரணமாக பிரித்தானியா முழுவதும் முன்னூறு மேலதிக நர்சரிகள் ஆரம்பிக்கப்பட போகிறது அப்படின்ற ஒரு தகவல் வெளியிடப்படுகிறது. யூகேனுடைய டீச்சர்ஸ் அசோசியேஷன் இது பற்றிய ஒரு அறிவிப்பை வெளியிடுறாங்க. அதாவது இப்போது இருக்கிற ஆசிரியர்கள் பற்றாக்குறை காரணமாக இந்த திட்டத்துல மிகுந்த சிக்கல்கள் இருக்கிறது அப்படின்ற ஒரு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே இரண்டு மூன்று வயதான குழந்தைகளுக்கான இடப்பற்றாக்குறை இருக்கு அப்படின்றதுனாலும் இரண்டு மூன்று வயதான குழந்தைகளுக்கான கவனம் அதிக அளவுல செலவிடப்பட வேண்டும், அவர்களை அதிகமாக கவனிக்க வேண்டும் அப்படின்ற ஒரு வேலை பளுவுக்கு மத்தியில ஆசிரியர்களால இந்த குழந்தைகளையும் கண்காணிக்க முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி வந்திருக்கிறது. ஆசிரியர்களுக்கான சம்பளத்தை அதிகரிப்பது, அவர்களுக்கான கொடுப்பனவுகள், மேலதிக கொடுப்பனவுகளை வழங்குவது போன்ற முக்கியமான திட்டங்கள் அறிமுகப்படுத்தப்படாமல் இப்படியான ஒரு திட்டம் அறிமுகப்படுத்தப்படுவதானது பிள்ளைகளுக்கான குவாலிட்டி ஆஃப் எஜுகேஷன்ல ஒரு கம்ப்ரமைஸ் செய்ய வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளும் அப்படின்ற ஒரு தகவலையும் இவர்கள் வெளியிடுகிறார்கள். இது குறித்தான அரசாங்கத்தினுடைய இறுதி முடிவு என்ன அப்படின்றது குறித்து இதுவரையில எந்த ஒரு தகவலும் வெளியிடப்படவில்லை. இருந்தாலும் அரசாங்கம், குறிப்பாக லேபர் கட்சி ஆட்சிக்கு வந்ததற்கு பின்னர் இந்த திட்டம் கொண்டு வரப்படுவதில் மும்முரமாக செயற்பட்டு வருவதும் தெரிய வருகிறது. உங்களுக்கு தெரியும், சராசரியாக செப்டம்பர் மாதம் பதிவாகக்கூடிய மழை வீழ்ச்சியின் இருநூற்று ஐம்பது வீதமான மழை வீழ்ச்சி இந்த வருடம் செப்டம்பர் மாதம் பதிவாகி இருப்பதாக யூகேனுடைய மெட் டிபார்ட்மெண்ட் அறிவிக்கிறார்கள்.
இந்த மழை வீழ்ச்சி காரணமாக பூச்சிகள் மற்றும் எலிகளுடைய பெருக்கம் அதிகமாக இருப்பதாகவும் இந்த பெருக்கத்தின் காரணமாக யூகே முழுவதும் பிளேக் நோய் ஏற்படுவதற்கான ஒரு அபாயம் ஏற்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த நோய் தொற்றுக்கான அபாயம் யூகேல அதிகரித்திருப்பதனால இந்த நோயிலிருந்து பாதுகாத்துக் கொள்ள தகுந்த வழிகளை செய்ய வேண்டும். சுத்தமாக உங்களை வைத்துக் கொள்ள வேண்டும். உங்களுடைய கைகளை அடிக்கடி கழுவணும். அது மாத்திரம் இல்லாம இப்படியான தொற்று ஏற்படக்கூடிய இடங்கள்ல இருந்து தவிர்ந்து கொள்ளணும் போன்ற பலவிதமான அறிவிப்புகளை அரசாங்கம் வெளியிடுகிறது. இந்த நோய் தொற்று சம்பந்தமான ஏதாவது ஒரு அறிகுறி உங்களுக்கு இருக்குமாக இருந்தால் உடனடியாக வைத்தியசாலையை நாட வேண்டும் அப்படின்ற அறிவிப்பையும் என்எச்எஸ் பொதுமக்களுக்கு வழங்குகிறது. இங்கிலாந்தினுடைய முன்னாள் பிரதமர் போரிஸ் ஜான்சன் அவருடைய சுயசரிதையை எழுதி கொண்டிருக்கிறார். இந்த புத்தகம் அக்டோபர் மாதம் வெளிவர இருக்கிறது. இந்த புத்தகத்தை பொறுத்தவரையில கோவிட் காலத்துல சரியாக செயற்படவில்லை அப்படின்ற ஒரு தகவலை அவர் பகிர்ந்து கொள்கிறார். கோவிட் காலத்துல பிரித்தானியா கண்டுபிடித்த பல தடுப்பூசிகள் செயலிழந்திருந்ததாகவும் இந்த தடுப்பூசிகள்ல பலதும் ஐரோப்பிய யூனியன்ல இருக்கிற நாடுகளால எடுத்து செல்லப்பட்டு நெதர்லாந்தில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்ததாகவும் இந்த மருந்துகளை மீட்பதற்காக படைகளை கொண்டு நெதர்லாந்திலிருந்து இந்த மருந்துகளை கடத்தக்கூடிய ஒரு திட்டத்தை தான் தீட்டியதாகவும் பிரதமர் அவருடைய குறிப்புல சொல்றதாக சொல்லப்படுகிறது. இந்த கோவிட் காலத்துல ஏற்பட்ட முறைகேடுகள் தொடர்பாக பொதுமக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டிய தேவை இல்லை அப்படின்னா கூட சம்பந்தப்பட்ட அலுவலகர்கள், சம்பந்தப்பட்ட ஊழியர்களிடம் தான் பேச இருப்பதாகவும் சொல்லி இருப்பது இங்க மேலும் குறிப்பிட்டு சொல்ல வேண்டியதாக இருக்கிறது. Universal credit, job seekers allowance, employment benefit, housing benefit போன்ற நான்கு பெனிஃபிட்கள் தொடர்பான ஒரு விசாரணை மேற்கொள்ளப்பட இருக்கிறது. இந்த பெனிஃபிட்கள் கோருபவர்கள் அதிகமான பணம் வைத்திருக்கிறார்களா, இவர்களுக்கு முறையற்ற விதத்துல பணம் வந்து சேர்கிறதா போன்ற பல விடயங்கள் ஆராயப்படுவதற்கான குழுக்கள் அமைக்கப்பட்டிருப்பதாக டிடபிள்யூபி சொல்கிறது. குறிப்பிட்ட பெனிஃபிட் கோருபவர்களுடைய அக்கவுண்ட்டுக்கு வேறு ஏதாவது வழியில இருந்து பணம் வருகிறதா, அப்படி பணம் வருவதாக இருந்தால் அதற்கான ஒரு குறிப்பிட்ட பேட்டர்ன் இருக்கிறதா போன்ற பல விடயங்கள் இதுல ஆலோசிக்கப்படுவதாக சொல்லப்படுகிறது. ஏற்கனவே வங்கிகளோட பேசி டிடபிள்யூபி வங்கிகளிடமிருந்து இந்த தரவுகளை பெற்றிருப்பதாகவும் குறித்த பெனிஃபிட் கிளைமண்ட்ஸ் உடைய அக்கவுண்ட்களை வேண்டிய நேரத்தில் அக்சஸ் பண்ணக்கூடிய ஒரு வசதி டிடபிள்யூபிக்கு வழங்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இதுல மிக முக்கியமாக கருத்துல கொள்ளப்படுற விஷயம் என்ன அப்படின்னா, குறிப்பிட்ட பெனிஃபிட் பெறுபவர்கள் அதிக காலம் வெளிநாட்டுல இருக்காங்களா அல்லது வெளிநாட்டுல இவர்களுக்கான சொத்துக்கள் இருக்கிறதா, இவர்கள் வெளிநாட்டுல சொத்துகள் வாங்குகிறார்களா போன்ற பல விடயங்கள் ஆராயப்பட இருப்பதாக சொல்லப்படுகிறது. குறிப்பிட்ட பெனிஃபிட் எடுக்கிறவங்க பதினாறாயிரம் பவுன்களுக்கு மேலதிகமாக தன்னுடைய சேமிப்பு அக்கவுண்ட்ல வைத்துக் கொள்ள முடியாது அப்படிங்கிற ஒரு சட்டம் இருக்கிறது. இந்த சட்டமும் இனிவரும் காலங்கள்ல தீவிரமாக ஆராயப்பட போகிறது அப்படின்ற ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது.
குறிப்பிட்ட தொகைக்கு அதிகமான பணம் வைத்திருப்பவர்கள் வங்கிகளே டிடபிள்யூபிக்கு அறிவிக்கும் அப்படின்ற ஒரு தகவல் வெளியிடப்படுவதோடு, இப்படியான நடவடிக்கைகளை ஈடுபடுபவர்கள் பொய்யான முறையில பொய்யான காரணங்களுக்காக பெனிஃபிட் பெறுபவர்களுடைய பெனிஃபிட்கள் ரத்து செய்யப்படும் அப்படின்றதோடு மட்டும் இல்லாம இவர்களுக்கு எதிரான சட்ட நடவடிக்கைகளோடு சேர்த்து அதிகபட்சமான தண்டப்பணமும் இவர்களுடைய சொத்துக்கள் சேமிப்புகள் பறிமுதல் செய்யப்படுகிற நிலைக்கு போகலாம் அப்படின்ற ஒரு அறிவிப்பையும் டிடபிள்யூபி வழங்குகிறது. யூகேயை பொறுத்த வரைக்கும் கடந்த இருபது வருடங்களாக செப்டம்பர் மாதம் இருபத்தாறாம் தேதி குழந்தைகள் அதிகமாக பெறுவது ஒரு வழக்கமாக இருக்கிறது. யூகேயினுடைய சென்சஸ்ல இருந்து இந்த தரவு பெறப்பட்டிருக்கிறது. இந்த செப்டம்பர் இருபத்தாறாம் திகதி எச்எம்ஆர்சி ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. அதாவது உங்களுடைய குழந்தைகள் பிறந்த உடனேயே உங்களுக்கான சைல்ட் பெனிஃபிட் தேவையாக இருந்தால் அப்ளை செய்யுங்கள் அப்படின்ற ஒரு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. முதலாவது குழந்தைக்கு ஆயிரத்து முன்னூற்று முப்பத்தோரு பவுனும், மேலதிக குழந்தைகளுக்கு ஒரு குழந்தைக்கு எண்ணூற்று எண்பத்தோரு பவுன் வரையில உங்களுக்கு சைல்ட் பெனிஃபிட்டாக பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த சைல்ட் பெனிஃபிட்ஸ் பெறுவதற்கான குறிப்பிட்ட தகைமைகள் இருக்கு. இது நீங்க வெப்சைட்ல போய் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். இந்த தகைமைகளுக்குள்ள இந்த தகுதிகளுக்குள்ள நீங்க உள்ளடங்குவீர்களாக இருந்தா உங்களுக்கான சைல்ட் பெனிஃபிட்டை இப்போதே நீங்க கிளைம் பண்ணலாம் அப்படின்ற ஒரு அறிவிப்பையும் எச்எம்ஆர்சி மக்களுக்கு வழங்குகிறது. செப்டம்பர் இருபத்தாறாம் தேதி அப்படின்னும் போது எதிர்வரும் மாதத்துக்குள்ள உங்களுக்கான விண்ணப்பங்களை நீங்க செய்வீர்களாக இருந்தால் இரண்டு வாரங்களுக்குள்ள உங்களது முதலாவது பேமெண்ட்டை பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றதையும் எச்எம்ஆர்சி அறிவிக்கிறது. யூகேல வாடகை வீட்டில் இருக்கிறவங்களுக்கான சட்டங்கள் மாற்றப்படுவது எதிர்பார்க்கப்பட்டது. இந்த சட்டங்கள் மாற்றப்பட்டிருக்கிறது. இந்த சட்டங்கள் என்ன சொல்கிறது அப்படின்ற விடயம் இப்போது அரசாங்கத்தினுடைய உத்தியோகபூர்வ இணையதளத்தில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதன் மூலம் பல விதங்கள்ல பல விஷயங்கள் மாற்றப்பட்டிருப்பதாகவும், இதன் காரணமாக ஒரு லேண்ட்லோர்ட் உங்களை வீட்டை விட்டு வெளியே அனுப்பணும் அப்படின்னா உடனடியாக எந்த சந்தர்ப்பத்திலையும் அனுப்ப முடியாது அப்படின்ற ஒரு சட்டத்தை விதிச்சிருக்கிறது. இதே நேரம் இன்னும் ஒரு மிக முக்கியமான சட்டமாக வாடகை அதிகரிப்பு அப்படின்றது உங்களுக்கு சாதாரணமாகவே ஒவ்வொரு வருடத்திற்கும் வாடகை அதிகரிக்காமல் ஒரு லேண்ட்லோர்ட் உங்களுடைய வாடகையை அதிகரிக்கணும் அப்படின்னா முதலாவதாக அரசாங்கத்துக்கிட்ட அது சம்பந்தமான ஒரு விண்ணப்பத்தை செலுத்தி அந்த விண்ணப்பம் மூலமாக முறையாகவே வாடகையை அதிகரிக்கலாம் அப்படின்ற ஒரு விடயமும் வெளியிடப்பட்டிருக்கிறது. இது மட்டும் இல்லாம உங்களுடைய வீடுகளை விற்க போறீங்க அப்படின்னா அதே நேரம் உங்க வீட்டுல வாடகைக்கு யாராவது இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு நான்கு மாதங்கள் நோட்டீஸ் கொடுக்க வேண்டிய ஒரு அவசியமும் இருக்கிறது. இது முதல் வருட கண்ட்ராக்டுக்கு வெளியால இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. உங்களுடைய முதல் வருடம் முடிந்ததற்கு பிறகு உங்களுடைய வீடு விற்கப்பட போகிறது அப்படின்னா அங்க வாடகைக்கு இருக்கிறவங்களுக்கு நான்கு மாத நோட்டீஸ்கள் கொடுக்க வேண்டியதனுடைய அவசியத்தையும் இந்த சட்டம் பேசுகிறது. செக்ஷன் டுவெண்ட்டி ஒன் அபலிஷ்மெண்ட் அப்படின்ற விதமாக இந்த சட்டம் அறியப்படுகிறது. இதே நேரம் இன்னும் ஒரு ஆணைக்குழு நிறுவப்பட உள்ளது. அந்த ஆணைக்குழு மூலமாக உங்களுடைய லேண்ட்லோர்டுக்கு எதிரான கம்ப்ளைண்ட்கள் இருக்குமாக இருந்தால் உங்களுடைய முறைப்பாட்டை இங்க செய்ய முடியும். வாடகை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஏதேனும் ஒரு வகையில அநீதம் இழைக்கப்படுவதாக இருந்தால் அவர்களால இந்த கம்ப்ளைண்ட்டை செய்ய முடியும். அது குறித்து அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை எடுக்கும் அப்படின்ற ஒரு தகவலும் வெளியிடப்பட்டிருக்கிறது. வாடகை அதிகரிப்பு அப்படின்னும் போது குறைந்தபட்சம் இரண்டு மாத நோட்டீஸ்களாவது வழங்க வேண்டும். வாடகை அதிகரிப்பு சட்டபூர்வமாக செல்லுபடியாகாது அப்படின்னு சொல்லி வாடகைக்கு இருக்கிறவர்கள் கருதினால் அவர்களுக்கு வீடு மாறுவதற்கான உரிமை வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த வீடு மாற்றத்திற்கான உரிமையில நீங்க நோட்டீஸ் பீரியட் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்ற ஒரு அறிவிப்பும் வெளியிடப்பட்டிருக்கிறது. அதே நேரம் சில வீடுகளை பொறுத்தவரையில அந்த வீடுகள்ல உங்களால செல்ல பிராணிகளை வளர்க்க முடியாது, நோ பெட்ஸ் அலவ்ட் அப்படின்னு சொல்லி அட்வர்டைஸ் பண்ணுவாங்க. அப்படியாக இனி அட்வர்டைஸ் பண்ண முடியாது. உங்களுக்கு சரியான காரணங்கள் சொல்லாமல் யாரையும் வீட்டுல செல்ல பிராணி வைத்திருக்க முடியாது அப்படின்ற ஒரு கோரிக்கையை முன்வைக்க முடியாது என்கிற ஒரு சட்டமும் வந்திருக்கிறது. இது சம்பந்தமாக டீட்டெயில்டா இன்னொரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். எப்படியான சட்டங்கள் மாறி இருக்கு, இதற்கு முன்னால இருந்த சட்டங்கள்ல எதையெல்லாம் செல்லுபடியானதாக இருக்கிறது, புதிய சட்டங்கள் என்னவெல்லாம் உட்புகுத்தப்பட்டிருக்கிறது போன்ற பல விடயங்களை இன்னும் ஒரு வீடியோவில் ஒரு தனி வீடியோவாக டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுசா பார்த்திருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். தொடர்ச்சியாக பார்த்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, உங்க நண்பர்களோட இந்த சேனலை பகிர்ந்து கொள்ளுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.